இந்த ஆடியோ லான்ச் ரிலீஸ் ஆக மூணு நாளைக்கு முன்னால் எல்லா யூடியூப்லேயும் எல்லா இதுலையுமே நான் செத்துட்டேன், பவர்ஸ்டார் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறாரு போட்டாங்க. ஏன் இப்படி போகிறான்னு தெரியல. அந்த ஒரு இதுக்காக தான் நீங்கள் ஓடி ஓடி வந்திருக்கேன். என்னடா நம்ம உயிரோடு இருக்கிறான், நம்மளை செத்துட்டேன்னு போடுறாங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு. இனிய வழியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய இனிய நண்பர், என்னுடைய தோழி வனிதா மேம்க்கு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் இந்த படத்தில் நான் நடித்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் ஒரு சின்ன வருத்தம், மேம் சகிலாவை நான் லவ் பண்ணுற மாதிரி என்னை கொடுத்துட்டாங்க. அது ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல, என்னை கலாய்க்க இருக்கா என்னன்னு. ஆனால் படம் பார்த்தா நீங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நான் ஏற்கனவே அவங்களுடைய எம்ஜிஆர் சிவாஜிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறேன். அப்புறம் என்னுடைய படம் பிக்கப் படத்தில் நடிச்சிருக்கிறேன். இப்போ இந்த படத்துலையும் நடிக்கிறேன். அடுத்து குவா குவான்னு ஒரு படம் எடுப்பாங்க, அதுலேயும் நான் நடிப்பேன்னு நினைக்கிறேன். இந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் இந்த ஆடியோ லான்ச் ரிலீஸ் ஆக மூணு நாளைக்கு முன்னால் எல்லா யூடியூப்லேயும் எல்லா இதுலையுமே நான் செத்துட்டேன், பவர்ஸ்டார் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறாரு போட்டாங்க. ஏன் இப்படி போறான்னு தெரியல. அந்த ஒரு இதுக்காக தான் நீங்கள் ஓடி ஓடி வந்திருக்கேன். என்னடா நம்ம உயிரோட இருக்கிறான், நம்மளை செத்துட்டேன்னு போடுறாங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து அதாவது சென்டிமெண்ட்டாக பார்க்கும்போது பிக்கப் படத்தில் நானும் வனிதாவும் சீன்ஸ்லாம் நடிச்சிருக்கிறோம். அதில் ஃபோட்டோ ஸ்டில் எடுத்தோம். அதில் வனிதா வந்து அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டாங்க. மூன்றரை கோடி பேர் பார்த்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் படமே எடுக்கல, ஒரு ஃபோட்டோ ஸ்டிலுக்கு மூன்றரை கோடி பேர் பார்த்துட்டாங்க. அந்த படம் திருப்பி எடுக்க போகிறோம். அவங்க வனிதா அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அந்த படத்தில் நடித்து உங்கள் முன்னால் திருப்பி நாங்கள் பார்ட் டூ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸாக வரப்போகிறோம். அதை நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்கணும். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அம்பிகா மேம் வந்து நான் வந்து ரொம்ப தீவிர ரசிகர். அவங்க இங்கே வந்திருக்காங்க. அதுக்கு மேலாக என்னுடைய தம்பி ஸ்ரீகாந்த் தேவா வந்து இந்த படத்தில் பட்டையை கிளப்பியிருக்காரு. அடுத்த படத்தில் அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். மேலும் மேலும் இந்த திரையுலகம் இன்னும் நல்லா வரணும், நிறைய படங்கள் ஜெயிக்கணும், நிறைய எடுக்கணும். அதுக்கு மேலாக வனிதா மேமோட பொண்ணு ரொம்ப சூப்பராக டைரக்ட் பண்ணுறாங்க. ரொம்ப பக்குவமாக இந்த கொஞ்சம் வயசில் வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு வேலை வாங்கக்கூடிய ஒரு தன்மை அவங்ககிட்ட இருக்குது. அங்கிள் அங்கே நிற்காதீங்க அங்கிள், அங்கிள் இங்கே உட்காருங்க அங்கிள், ஒரு பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா வந்து ஒவ்வொரு ஷாட்லையுமே எனக்கு வந்து அங்கிள் இங்கிட்ட நிற்காதீங்க அங்கிள், கீழே விழுந்துருங்க, இங்கே நில்லுங்க அங்கே நில்லுங்க, டப்பிங்கில் கூட என்னை உட்கார வச்சு கீழே உட்காந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். பரவாயில்ல, அடுத்த ஜென்மத்தில் அது எனக்கு பொண்ணாக பிறக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறதுல நிகில் முருகனுக்கு மனசார நெஞ்சார நான் வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த அந்த ஸ்ட்ரகிளை ஒரு உமனா அவங்க ஃபேஸ் பண்றதை பார்க்குறப்ப ரொம்ப அவங்களோட ஹேர்டில்ஸ் என்னால் எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஒவ்வொரு கா ஒவ்வொரு காலகட்டமும் இந்த சமூகம் வந்து ஒரு பெண்ணை வந்து எவ்வளோ கேலி பொருளா, விமர்சனக்குரிய பொருளா தொடர்ந்து அதை வந்து விமர்சனப்படுத்திக்கிட்டே இருக்கிறத தொடர்ந்து நான் பார்த்துருக்கேன். ஒரு ஷோவில் நான் கலந்துக்கிட்ட ஷோவில் வந்து அவங்கள அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை சொல்லி அவங்க அழுததை நான் பார்த்துருக்கேன். இன்னமும் ஆணாதிக்க சமூகத்துல உமனை நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமா தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறோம். ஒரு ஜென்டரா ஒரு உமனை ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு ஜென்டர் உமன் என்ன பண்ணாலும், என்ன ட்ரெஸ் போட்டாலும், என்ன செஞ்சாலும் அதுல ஒரு குறைய கண்டுபிடிக்கிறோம், அதுல கலாச்சாரத்தை வைக்கிறோம், பண்பாடை வைக்கிறோம், எல்லாத்தையும் அது மேல திணிச்சு அவங்கள விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து வனிதா அவர்களுடைய போராட்டம் என்பது மிக பெருசு. ஆக்சுவலா ஒரு ஆண் வந்து பத்தாயிரம் மனைவிகளை கல்யாணம் பண்ணலாம், என்ன வேணா செய்யலாம், அதை பெருமையா நினைக்கிற சமூகத்துல இருந்து ஒரு பெண் ஒன்று செய்யறப்ப அதை வந்து தொடர்ந்து விமர்சனமாக்கி அவங்கள கேலிக்குரிய பொருளா மாற்றிக்கிட்டே இருக்கிறப்ப அதையெல்லாம் ரொம்ப போல்டா எதிர்த்து நின்று ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறத எனக்கு பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் டைரக்டரா இருக்கிறோனோ இல்லையோ, ஒரு உமனா அவங்க செய்யற செயலுக்கு பின்னாடி நான் சப்போர்ட் பண்ணணும்னு நான் விரும்பினேன். ஒரு ஆணா, ஒரு கலைஞனா நான் விரும்பினேன் ஆக்சுவலா. ஏன்னா வந்து இங்க விமனுக்கான குரலை உயர்த்துறது விமன் உயர்த்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா கணவனே விமன் சப்போர்ட் பண்ற சமூகத்துல நம்ம இல்லை. விமன்னா எப்பயுமே நம்மளுக்கு கேலிக்குரிய பொருள், விமன் என்ன ட்ரெஸ் பண்ணாலும் கேலிக்குரிய பொருள். இப்படி இருக்கிற சமூகத்துல இருந்து அதுவும் திரைப்படத்துறையில அவங்க தொடர்ந்து நடத்திட்டு இருக்க போராட்டம், இந்த இடத்துல அவங்க டைரக்டரா வந்து நிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம், மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க ஷோக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க, உங்க முன்னாடி நானா ஒரு டைரக்டரா வந்திருக்கேன், நீங்க என் ஷோக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் சொல்றதுக்கு ஒரு கதை இருக்கு. இந்த திரைப்பட உலகம் மொத்தமும் ஆணாதிக்க சமூகமானது. இங்க கதாசிரியர்கள் இருந்து உமன் தன் கதையை சொல்ல முன் வரணும்னு ஆசைப்படுறேன். I think பதிப்பகத்துல ஹெர் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லி இப்போ ஒரு பதிப்பகம் வந்திருக்கு. நூறு பெண்களுடைய கதையை அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. உமன் தங்களுடைய கதைகளை இயக்குனரா தங்களுடைய கதைகளை அவங்க சொல்ல முன் வரணும். அது ஒரு புதிய கதையாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அங்கேயும் ஜனநாயகப்படுத்தப்படணும்னு நினைக்கிறேன். ஒரு டைரக்ஷன், சினிமா எல்லாமே ஜனநாயகப்படுத்தப்படணும். ஒரு செட் ஆஃப் பீப்புள்கிட்ட மட்டும், ஆண்கள்கிட்ட மட்டும் சினிமா இல்லாம ஒவ்வொருத்தரும் தங்கள் கதைகளை சொல்ல வரணும். அப்படிதான் இன்னைக்கு யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டி கூட தன்னுடைய டேலண்ட்டுக்காக யூடியூப்ல சின்ன ஷார்ட்ஸா தான் பேரன் கூட ஆடுறதுல இருந்து எல்லா இந்த மொத்த ஷார்ட்ஸ் உலகத்துல பார்த்தா ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் பெண்கள் தங்களுடைய டேலண்ட்டை வெளி கொண்டு வர ஒரு விஷயமா வெளி கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் நான் அன்னைக்கு வந்து வனிதா அவர்கள்ட்ட ஒரு ஒரு கதை சொல்றதுக்கு இருக்கு இந்த சமூகத்துல, அவங்க பேசுறதுக்கு ஒரு கதை இருக்கு. ஷகிலா கதையை கேட்டோம்னா இது வரைக்கும் தமிழ்ல உலகத்துல சொல்லாத ஒரு கதையை ஷகிலா அவர்களால் சொல்ல முடியும். ஷகிலானா நம்ம காமம் அதை தொடர்பு படுத்தி பார்த்து கொண்டிருக்கும் போது அவங்க சொல்வதற்கு ஒரு அழகான அழுத்தமான கண்ணீர் கதை இருப்பதை போல I think வனிதா அவர்களுக்கும் சொல்வதற்கு ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை தான் நீங்க பார்த்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். அந்த டைட்டிலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாம வந்து ஆணாதிக்க சமூகத்திலிருந்து பெண்ணை கடவுளாக, பெண்ணை பெண் வழி சமூகமாக நம்ம வளர்ந்து வந்ததுலேருந்து மிஸ்ஸஸையும் முன்னாடி போட்டு மிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்க அந்த டைட்டில் ரொம்ப அபாரமா இருக்கு. என்னுடைய போன படத்துல அவங்க நடிச்சாங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்டா அவங்க வந்து முழு படமும் எனக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க. ஸோ எனக்கு ஃபோன் பண்ண உடனே நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா வெளியே இருந்து நீங்க பார்க்குற வனிதாவிஜயகுமார் வேற, நான் பக்கத்துல இருந்து போய் பார்க்குறப்ப சாதாரண ஒரு பொண்ணு. அவங்களுக்கு போல்ட்னஸ்ங்கிறது, அவங்க ஏற்படுத்துகிற திமிர் என்பது அவங்களை பாதுகாத்துக் கொள்கிற ஒரு ஆயுதமா தான் நான் பார்க்கிறேன். எல்லா பெண்களும் அப்படித்தான். எல்லா பெண்களும் திமிருடையவர்கள், திமிரா பேசுவாங்க, அகங்காரம் உடையவங்களா இருப்பாங்க, கர்வமுடையமா இருக்கிறாங்கன்னா இந்த ஆணாதிக்க சமூகத்திலிருந்து தன்னை காத்துக்கொள்கிற ஆயுதமா தான் வனிதா பயன்படுத்த, அப்படி ஒரு ஆயுதத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. போல்டுங்கிறது உள்ள அவங்க ரொம்ப வீக்கான ஒரு ஒரு லேடி. ஸோ அவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா மாறலா இந்த ஷோக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன், அவங்கள விஷ் பண்ணணும்னு நினச்சேன். ட்ரைலரை பார்க்குறப்ப ஒரு ஃபன் ஃபீல்டாக இருக்குது. இந்த படம் வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.
Thank you sir, thank you so much.